வணக்கம்ங்க, நான் veeraiyan Real Estate Selvakumar பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்குற லேண்ட் பார்த்தீங்கன்னா உடுமலை டூ தாராபுரம் ரோடு காரதோலுவு ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. ரெண்டு ஏக்கர் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உடுமலை டூ தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோமீட்டர் லொக்கேட் ஆகிருக்குங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு லேண்டுக்கு அடுத்த லேண்டாக வருதுங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா இருபது அடியாகல பஞ்சாயத்து மண் ரோடு வசதி இந்த லேண்டுக்கு இருக்குதுங்க. அந்த பஞ்சாயத்து மண் ரோடு ஃபேஸ்லேயே இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. ரெண்டு ஏக்கர் ஃபுல்லாகவே தென்னை மரம் இருக்குதுங்க. நாட்டு மரம்ங்க. மரம் பார்த்துட்டிங்கன்னா நல்லா காப்பில் இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா அமராவதி பாசனம் இருக்குதுங்க. வீரையன் ரியல் எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ என்னோட அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வருங்க. மரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நாட்டு மரம்ங்க. மரத்துக்கு வயது பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு வயது இருக்குங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல காப்பில் இருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது தென்னை மரம் இருக்குதுங்க. நல்ல ஒரு இன்கம் வர்ற ப்ராப்பர்ட்டிங்க. மரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல காப்பில் இருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா வில்லேஜ் ஒட்டின மாதிரிக்கே இருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா தனிக்கிணறு பிரீ ep இருக்குதுங்க. கிணத்துல பார்த்தீங்கன்னா தண்ணி மேலால் இருக்குதுங்க. தென்னை மரம் வளர்ந்தனால பார்த்தீங்கன்னா எடக்கன்று போட்டாங்க. எடக்கன்று போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் இருக்குங்க. எடக்கன்று பாலை வர வரைக்கும் பார்த்தீங்கன்னா வளர்த்தி மரம் நல்லா காப்பில் இருக்குங்க. எடக்கன்று காப்புக்கு வந்தால் வளர்த்தி மரத்தை கட் பண்ணிடலாங்க. லேண்டு பார்த்தீங்கன்னா ஸ்கொயராக வந்துடுங்க. இந்த லேண்டில் இன்கம்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது நாளுக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னா மூவாயிரம் தேங்காயிலிருந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரம் தேங்காய் வரைக்கும் விழுகுதுங்க. அமராவதி பாசனம் இருக்கனால பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க.
நல்ல ஒரு இன்கம் வர ப்ராப்பர்ட்டிங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டையிலேருந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு கிலோமீட்டர்லேயும், தாராபுரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு கிலோமீட்டர்லேயும் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி அஞ்சு கிலோமீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. வளர்த்தி மரம் பார்த்தீங்கன்னா நாட்டு மரம்ங்க. எடக்கன்னும் பார்த்தீங்கன்னா நாட்டு மரம் தான் வச்சுருக்குறாங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பெஸ்ட்டாக இருக்குங்க. நல்ல ஒரு இன்கம் வர்ற ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா தென்னை, நெல், கரும்பு இந்த மாதிரி விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நல்ல தண்ணீர் வளம் இருக்கக்கூடிய ஏரியாங்க. உடுமலைக்கு நியரஸ்ட்டாக நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ட்ரிப்ரிகேஷன் இருக்குதுங்க. ரெண்டு ஏக்கர் அழகான தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை அறுபத்தி மூணு லட்சம் ரூபா கேட்குறாங்க. அனுசரித்து பேசலாங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. தொண்ணூற்றி ஏழு எண்பத்தெட்டு எண்பத்தி ரெண்டு இருபத்தி ஒம்பது தொண்ணூத்தொம்போது nine seven triple eight double two triple nine. நன்றி, வணக்கம்.